காலை வணக்கம் வதந்தி வதந்தியிலேயே தந்தி இருக்கிறது நம்மில் பலருக்கு நம் காதுக்கு ஒரு விஷயம் வந்ததும் உடனே அதை நம்பி விடுகிறோம் இது உண்மையா இல்லையா அப்படி இருக்க வாய்ப்பு இருக்காதே இருக்கலாம் என சிந்தித்து ஆராய முற்படுவதில்லை அவர் கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறாராம் அதுதான் இத்தனை பணம் அவர் திடீர் பணக்காரராக இதுதான் காரணம் என்று அவர் பணக்காரர் என்று ஒரு வரி விஷயத்தை பல பக்கங்களுக்கு நீட்டி முழக்கி சொல்வார் கேட்டுக்கொண்டிருப்பவர் திடீர் பணக்காரரை பற்றி தனக்கு தெரிந்த சில விஷயங்களோடு சுவை சேர்க்க மேலும் சில கதைகளை அவிழ்ந்து விடுவார் அளந்து விடுவார் இது இப்படியே பலருக்கும் பலவிதமாக பல உருவங்களாக அவதாரம் எடுத்து அவர் அவரை பற்றிய வதந்தியாக பரவிவிடும் பிறகென்ன அவரது வாழ்க்கை சேரும் சகதியுமாகி வசதியாகி வழுக்கி விடாத குறைதான் ஒருவரை பற்றி நம் காதுக்கு வருகிற விஷயத்தையும் அதன் ஒவ்வொரு வார்த்தையும் அதனை சொல்பவரையும் அப்படியே நம்பிவிடக்கூடாது உங்கள் அபிப்பிராயம் அவர் மீது நல்லதாக இருக்கும் ஒருவர் உங்களிடம் நம்ப முடியாத விஷயத்தை சொல்லுகிற நேரம் சற்று விழிப்புடனுடன் தெளிவாக இருக்க வேண்டும் அல்லது உங்களுக்கே அவர் மீது நல்ல அபிப்பிராயம் இல்லாவிட்டாலும் கூட இந்த விஷயம் நம்ப தகுந்ததா என அவரை பற்றி அவருடன் நாம் அல்லது நம்மிடம் அவர் பழகிய விதம் பற்றி நாம் சிந்தையில் விட்டு பார்க்க வேண்டும் வந்தவர் சொன்னதை கேட்டு நீங்களும் வார்த்தைகளை விட்டால் உங்கள் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகளை தந்தி போல் பாவித்து நீங்கள் கூறியதையும் எடுத்து சென்று அதையும் வதந்தியோடு புது மெருகு சேர்த்து ஒளிபரப்பிவிடும் it. அவர் அப்படி சந்தேகப்படும்படியான நபர் என்றாலும் நீங்கள் உங்கள் கற்பனை கதையை திரிக்க முயலாதீர்கள் கற்பனையை படர விட்டீர்கள் என்றால் அது மெதுவாக நுழைந்து சந்தேக நோய் வரைக்கும் கொண்டு சென்றுவிடும் சந்தேகம் என்ற நோய் மிகவும் மோசமான நோய் அதற்கு மருந்தே இல்லை சந்தேகம் உங்கள் தேக ஆரோக்கியத்தை மட்டுமல்ல உங்கள் சக நண்பர்கள் உறவினர்களையும் வெகுவாக பாதிக்கும் மிகவும் தூய்மையான மனிதர் நல்ல பண்புகள் நிறைந்தவர் என்று பலரும் மனித வாழ்க்கை தான் வாழ வேண்டும் என்று பலரும் விரும்புகிறோம் அதனால் நாம் மற்றவர்களின் மேல் கூறப்படும் பொய்யான தகவல்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் அவதூறான விஷயங்களுக்கும் செவி சாய்க்க கூடாது இப்படி உங்களை பற்றி தவறாக அவர் சொன்னார் என ஒருவரிடம் சென்று கூறுவது மிகவும் பண்பு மனதை புண்படுத்தக்கூடிய செயல் அதனால் மேலும் பல குழப்பங்களும் இழக்கப்படுவீர்கள் அடக்கி பக்குவப்படுத்தி வாழ தெரிய வேண்டும் முந்திரி கொட்டைத்தனமாக தனமாக அடுத்தவரின் விஷயத்தில் மூக்கை நுழைத்தால் பல இன்னல்களை சந்தித்து சந்தி சிரிக்கும்படியாக போய்விடும் மேலும் எதிரிக்கெதிரி நண்பன் என்று உணர்ந்தவர்கள் தான் இத்தகைய இழி செயல்களை செய்வதிலும் தூண்டு விடுவதிலும் வல்லவர்களாக இருக்கிறார் நீங்கள் ஒருவருக்கு எதிரி என்றால் உங்களை பற்றி அவரின் காதுகளுக்கு தந்தியை விட வேகமாக பரவிவிடும் இதை அனுபவத்தில் பலரும் உணர்ந்திருப்பீர்கள் உங்களுடைய விமர்சனம் எத்தகையது என்பதை தெரிந்து கொள்ள ஆவல் காட்டி உங்களது பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்ள சில துஷ்ட எண்ணம் உடையவர்கள் இருக்கிறார்கள் பொதுவாகவே மனிதனின் மனநிலை ஒருநிலைப்படுவதோ அல்லது சுமாரான அமைதி நிலையில் நீடிப்பதோ மிகவும் குறைவுதான் பிறரை பற்றி விருப்பு வெறுப்பு போட்டி பொறாமை காழ்ப்புணர்ச்சி என பல வகை உணர்வுகளுக்கும் தள்ளப்படுவது சகஜம்தான் மனிதனின் பலவீனமே இதுதான் முக மலர்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவனோட உங்களுக்கு அருள் புரியட்டும் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் நல்ல எண்ணங்களுடன் ஒவ்வொரு நாளையும் தொடங்குவோம் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும் வாழ்க நலமுடன் நன்றி